உந்தன் பரிசுத்தத்தை நான் வாஞ்சிக்கிறேன், உந்தன் பரிசுத்தத்தை நான் வாஞ்சிக்கிறேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கருப்பாக பிறந்தவன் அவன் கலராக சிவப்பாக மாற வேண்டும் என்று அநேக கிரீம்களை அவன் உபயோகப்படுத்துவதுண்டு. சிலர் பாடி லோஷன் என்று சொல்லக்கூடிய கிரீம் அவர்கள் உபயோகிப்பதுண்டு. சிலர் தங்கள் நிறம் மாறுவதற்கு சில மாத்திரைகளையும் சாப்பிடுவதுண்டு. வெள்ளையாக பிறந்தவர்களும் தங்கள் நிறம் வெயிலால் மாறிவிடக்கூடாது என்பதற்காக பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதுண்டு. திருமணம் நிச்சயிக்கப்பட்டவுடன் தங்கள் சரீரத்தை அதிகமாக பேணி காப்பதுண்டு. சரீரம் கவர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக உடற்பயிற்சி கூட செய்வதும் உண்டு. இப்படி ஒரு புறம் இருக்க, நம்முடைய சரீரம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் என்றால், முதலாவது நம்முடைய சரீரம் பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். பாவக்கரைகள் இல்லாமல் இயேசுவின் இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட்டதாய் காணப்பட வேண்டும். நம்முடைய சரீரத்தை காம விகாரத்திற்கும் வேசித்தனத்திற்கும் விக்கிரக ஆராதனைக்கும் குடிவெறிக்கும் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாய் இருக்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகையால் சபையில் சரீரத்திற்கும் மாம்சத்திற்கும் ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது. உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி சுவிசேஷ பாகத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய சரீரத்தில் ஒரு பாகமும் கெட்டு போகாமல் பரிசுத்தத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய சரீரத்தை தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று. உங்கள் சரீரம் தேவன் தங்கும் ஆலயம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு கற்றுத்தாரும், என்று தன்னை சமர்ப்பிக்கிறவராக அவர் காணப்பட்டார். ஆகையால் தான் ஆண்டவரும் கூட தாவீதை பார்த்து இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய சரீரத்தை அநேக உலக வேலைகளுக்கு உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நம்முடைய சரீரத்தை ஜீவபலியாக ஒப்புக் கொடுக்க நாம் நாட்களை தவறி விடுகிறோம். ஒரு கிறிஸ்தவ நண்பரிடம் வந்து ஒரு அரசியல்வாதி தன்னுடைய தலைவனுக்கு போஸ்டர் ஒட்ட அவர் அழைத்த பொழுது அதற்கு கீழ்ப்படிந்தவனாய் அவன் கடந்து சென்றான். அதே நபரிடம் சபையில் ஒரு நாற்காலியை போடுமாறு கேட்டதற்கு அவன் செவி சாய்க்காமல் போய்விட்டான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு இரண்டு முக்கியமான காரியங்கள் நிமித்தம் புத்தியுள்ள ஆராதனை செய்ய அவர் கற்றுக் கொடுக்கிறார். புத்தியுள்ள ஆராதனை என்பது நடனமும் விதவிதமான ஒளியும் வெறும் வாய் வார்த்தைகளும் அல்ல. புத்தியுள்ள ஆராதனை என்பது நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுவே புத்தியுள்ள ஆராதனை. புத்தியுள்ள ஆராதனை செய்வதற்கு நம்மை நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த வார்த்தையில குறித்து எங்களோடு கூட பேசினீர் தகப்பனே. உமக்கு இந்த ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யும்படியாய் எங்களை தாமே பரிசுத்தமும் நீதியுமாய் எங்களை சமர்ப்பிக்கிறோம். அப்பா, உண்மையில் இந்த பரிசுத்தம் எங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். அப்பா, உண்மையில் இந்த அந்த அப்படிப்பட்ட குணங்கள் எங்கள் வாழ்க்கையில உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, எப்பொழுது நாங்கள் உண்மை மாத்திரம் நோக்கி பார்த்து உமக்கு வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, பரிசுத்த நாளும் உமக்கு ஒரு பிரியமுள்ள ஆராதனை செய்ய, அப்பா உமக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட உம்மை ஆராதிப்பதற்கு என் தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யுங்க, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஊழியத்தில் பரிசுத்தம், ஜீவியத்தில் பரிசுத்தம், ஊழியத்தில் பரிசுத்தம், ஜீவியத்தில் பரிசுத்தம். உம்மை போல நானும் மாறுகின்றேன் ஐயா, உம்மை போல நானும் மாறுகின்றேன் ஐயா. பரிசுத்தத்தை தந்தீரையா, உங்க பரிசுத்தத்தை தந்தீரையா. பரிசுத்தரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, என் பரிசுத்தரே உமக்கு நன்றி, பரிசுத்தரே உமக்கு நன்றி, என் பரிசுத்தரே உமக்கு நன்றி.